Hey guys, welcome back Ganesh. வழக்கம் போல வீக்கெண்ட் வரைக்கும் நடந்த காமெடியான சம்பவங்களை கலக்கலா கொண்டு வந்திருக்கோம். இந்த வீடியோக்கு ஒரு 2000 லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு வரதட்சணையா நிஞ்சா H2R கேட்டிருக்கிறாராமே.
கல்யாணம் கல்யாணம்.
ஃபிளைட்டுக்குள்ள ஐஸ்கிரீம் டப்பாவான்னு எல்லாம் ஆச்சரியப்பட்டு பார்க்க ஏர்போர்ட்ல கூட சீரியல் போடுற அளவுக்கு நீங்க கேட்டிருக்கிறீங்க.
மயக்கமா கலக்கமா
யாரோ ஒருத்தவங்க கட்டு கட்டா முருங்காய் எடுத்துட்டு போனதுக்கு என்ன போட்டு திட்டுனா,
மரத்து முருங்காய உடச்சு உங்க அண்ணன் சமைச்சாவே தின்னுட்டு தூங்கிடுவான் அவன்.
பெட்ரோல் போடும்போதெல்லாம் இப்படிதான் சைடு ஸ்டாண்டு போட்டு ஏறி உக்காந்து வீடியோ எடுக்க சொல்லி பெட்ரோல் போடுவீங்களோ?
ராயல் ஸ்டைல் ને રોયલ પર્સનાલિટી વટ.
அதாவது இப்ப கீழே இருக்கிற பவர்ல அந்த குடம் வீசுச்சு இல்லைங்களா, அது கூட்டத்துல இருந்து தனித்தனியா நிறைய பேர் மிஸ் ஆகுறதால கயிறு கட்டி இழுத்துட்டு வர ஆரம்பிச்சிட்டார். ஏதாச்சும் ஒரு போட்டோக்கு தூங்கி இருந்தா பரவாயில்ல, எடுக்கிற போட்டோவெல்லாம் தூக்கம் தான்.
கண்ணாடி தூங்குடா, என் கண்ணாடி தூங்கு.
வெளியே பார்த்தா ஒரு சிங்கிள் டோர் தாங்க இருக்குது, உள்ள பார்த்தா ஒரு ஊரே உக்காந்துருக்கு. ஹெட்செட் ஒன்று ஃபிளைட்ல கொடுத்துட்டாங்க, எங்க சோறு வருதுன்னு தெரியாம கால் மணி நேரமா தேடிக்கிட்டு இருக்காரு. சார் ரொம்ப அப்கிரேடா இருக்கிறாருங்க அவரு. இன்டர்காம்ப வாக்கி டாக்கில எடுத்துன்னு வந்திருக்கிறாரு. டீச்சர்னா ஸ்கூல்ல மட்டும் வேலையை முடிச்சுட்டு வந்துடணுங்க, வீட்லயே வந்துட்டு டீச்சரா இருந்தா மற்ற இன்ஸ்டியூட்லாம் அடிச்சா வருது, நம்மளுக்கு மட்டும் வர மாட்டேங்குது. எதனா சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணணுமா? பின்ன கல்யாண மண்டபத்துல IPL telecast பண்ணா திட்டாம என்ன பண்ணுவாங்க? மந்திர ஸ்பூனா இருக்குதுங்க, வெளியே ஒரு சைஸ்ல இருக்குது, சாம்பார் வாளியோட ஒரு சைஸ்ல இருக்குது. அவர் யாருங்க, அவர் விஆர்ல எந்த கூத்து குத்துறாரு? கொஞ்சம் இது பண்ணாலும் ஈகோ கிளாஸ் ஆயிருது. பாருங்க தாத்தா எந்த வயசுல ஃப்ரிட்ஜ் டோர் திறந்து ஹெல்ப் பண்றாருன்னு. இருக்கிறதுலே கம்மி சைஸ் ஒட்டியான வாங்கிட்டு வந்தே பத்தலாமா, சில்வர் பாட்டில வச்சு மேனேஜ் பண்றேன். வண்டியில போகும்போது சட்டையில சேறுபடுதா, இனிமே நோ கவலை. அங்க மேட்ச் பார்க்க வந்தவங்க விட இந்த சேர்கள் ஆடுறதை பார்க்க வந்தவங்க தான் அதிகம். புது பிசினஸ்ங்க, பிசினஸோட பேரை பார்க்கணுமே.
பரோட்டானாலே அது மாறன் பரோட்டா கடை தான்.
மாறன் புரோட்டா கடை, கோவில் வாசல், கழுகுமலை.
டேட்டு போறதை கூர்ந்து கவனிக்க, இந்தாங்க நீங்க போடுறீங்களா? அவர் இவங்களை பார்த்ததால எதுக்கு வந்தோங்கிறதே மறந்துட்டார்.
நாங்காலி நாங்க.
ஒரு கவர்மெண்ட் அதிகாரி உருவாக்கிட்டு இருக்காங்க, அதை தான் அப்படி போட்டிருக்காங்க. கூட வந்தவரை ஆப்பிள நேக்கா தூக்கிட்டு போனா என்ன நியாயம்? போட்டோ எடுக்க போறோம், எல்லாம் பொய்யா ஒரு சிரிப்பு சிரிங்க.
இப்படி வந்து மாப்பிள்ளைய போட்டு உழுக்கு உழுக்குன்னு உழுகுறீங்களே, யார் நீங்க? இப்படி ஒரு வேலையை தான் சார் தேடிக்கிட்டு இருக்கேன். எப்படி அப்ளை பண்றதுன்னு மட்டும் சொல்லுங்க. அதிகாலை 3 மணிக்கு போனா பெட்ல 4 பேர் இருக்கிறாங்க. இதுல யாரு பேஷண்ட் எப்படி கண்டுபிடிக்க? மண்ணு நோண்ட வந்தா அந்த அம்மா 10 அடி தள்ளி நோண்ட சொல்றாங்க. அது அவங்க வீட்டு நிலங்க. பார்க்கில் உட்காந்து என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க? அவர் ஜேசிபியால உடைக்க சொன்னா கள்ள தூக்கிட்டு வந்து தூக்கி போட்டு தூக்கி போட்டு உடைக்கிறாருங்க. லோ பட்ஜெட் மேக்கப் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டுருக்கேன்னு நினைச்சா நோ பட்ஜெட் ஆர்டிஸ்ட்டை கூப்பிட்டு வந்திருக்கிறேன். வெயிலுக்கு கூட இல்லையா? நோ கவலை. 4 போன் எதுக்கு சார் ஆர்டர் அக்செப்ட் பண்ண? என்னது பாட்டில் இருக்க ஸ்டிக்கரை கூட பிச்சு குத்தது கூட ஓகே. அந்த சாங் செலெக்ஷன் பண்ணது யாரு?
இனமென பிரிந்தது போதும், மதமென பிரிந்தது.
100 ரூபா பொருள் 50 ரூபாய்க்கு பேரம் பேசலாம். 5 100 ரூபாய்க்கு தூக்கிட்டு ஓடனா மாப்பிள்ளைக்கு 10,000 20,000 எடுத்துட்டு இவங்களுக்கு லட்சக்கணக்கில் ட்ரெஸ் எடுக்கிறது லாபமாமா?
Just 1 lakh லாபம் என்ன? ஓகே.
உங்களுக்கு முடியலன்னா விட்டுறணும் மேடம். அதுக்குன்னு முடி இருக்கவங்கலாம் தேடி பிடிச்சி வீடியோ எடுக்கக்கூடாது. அங்க CR7 Jersey போட்டிருக்கிறத பாத்தீங்களா? எங்க மீஷோ டோனி நிக்கிறாரு பாத்தீங்களா? ஆபீஸ்ல இருந்து வந்தவொடனே அவருக்கு வரவேற்பை பார்க்கணுமே.
అంటే అమలాపురం, అంటే ఆహాపురం.
நம்ம ஊர் பஸ்ல ஏறிட்டு கண்டக்டர் கிட்ட மியாவ் மியாவுன்னா
Meow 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 meow.
அவங்களாம் சூட் கேஸ் இழுத்துட்டு போறாங்க. ஏன் எனக்கு வருது இழுக்குது, அதான் சூட் கேஸ் தான் இதுவும். நீங்க பார்க்கும்போது நல்லா இருக்குதுங்க, எங்க ஆங்கிள் சரியில்லையே. அப்படி செலவுல போயிட்டாருன்னா தத்ரூபமான போஸ் கொடுக்குறாரு. கண்ணு இமைக்கும் நேரத்துல நல்ல பொருள் மட்டும் காணாம போயிருதே.
போங்கு ஐயா போங்கு.
ஒரு கழுத்துக்கு தாங்க மாலை போட்டிருக்கிறாரு, அது இறங்கி ஓடிருச்சு. அவர் தான் காய்கறி நறுக்கிக்கிட்டு இருந்தாரு. ஆளு வந்த உடனே பூஜாடிய மேல தூக்கி போட்டு கேஷுவலா பாக்குற மாதிரி ஒரு போஸ். என்ன மாதிரி பவுலர் பேட்ஸ்மேன் 6 லைன்ல போய் கிரிக்கெட் ஆடுறாரு. அதே டோர் டெலிவரி சிஸ்டம் அக்சஸ் பண்ணிருக்கிறாருங்க அவரு.
பழங்கால காவிய காதல நீங்க இவங்க கிட்ட பார்க்க முடியுங்க. இப்படி போட்டு தேய்ச்சிங்கன்னா பஸ் கண்ணாடி தேஞ்சிடாதுங்களா? சொந்தமா ஜிம்மு வைக்கணும்னு சொல்லிட்டு திருட ஆரம்பிச்சிட்டாரு. இதோட 49வது தாலி. வந்து ரிசப்ஷன்ல வெயிட் பண்ணுங்க. ரிசப்ஷன் அதுதாங்க மேனேஜர் ரூமு. தென்னை மரத்துக்கு எந்த பாதிப்பும் வராம கட்டியிருக்கிறாரு வீட்டை. முட்டி போட்டுட்டு கொடுக்க சொன்னா அவர் படுத்துக்கிட்டு கொடுப்பாரு போலயேங்க. அந்த ரோட கையால பேத்துடுறாரு. அப்ப எவ்வளவு ஸ்ட்ராங்கா இருப்பாரு அவரு. ஹச்சுன்னு தும்முனா 6 பேக்ஸ் வந்துருமா? ஐயோ ஜிம்மு காசை வேஸ்ட் பண்ணிட்டேனே.
நான் துடிக்கிறேன்.
ஒரு சங்கிலியை கட்டிட்டு மொத்த பர்ஃபார்மன்ஸையும் முழுங்கிட்டாருங்க. அந்த பாட்டு மண்டைக்குள்ளே ஓடி ஓடி ஸ்டெப்பு தானா போட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்க ஆபீஸ்ல அதிகமா செய்யற செயல் என்ன? பவுலரே தூக்கி 4 லைன்ல பந்த வீசுறாருன்னா பாருங்களேன். நேரில் தானே வீடியோ எடுக்கிறாரு, இதுல என்னதான் இருக்குதுன்னு பார்த்தா ஃபோக்கஸ் லைட் வச்சு வீடியோ எடுக்கலாம்னு பார்த்தா அந்த அம்மா குறுக்கால பூந்து போறாங்க. ஒருத்தர் ரெண்டு பேர் திட்டினா பரவாயில்ல, ஊரே திட்டுற அளவுக்கு ரீல்ஸ் எடுக்கிறது. அந்த காரோட ஓனரா நினைச்சு அவர் போஸ்ட் கொடுக்குறாருங்க. காலையில எந்திரிச்சு நைட்டு படுக்கிறதுக்குள்ளே நாலு போயிருது. அவ்வளோ வேலையோ இல்ல ஸ்லோ மோஷன்ல பண்ணுவேன். இது குடும்பமே அரேஞ்சு மேரேஜ் நினைச்சுன்னு இருக்கு. அவங்க லவ் பண்ண போட்டோ ஃப்ரேம் பண்ணி கொடுக்க
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும்.
அந்த டைரக்டர் போட்ட தாலாட்டுல தூங்கவே செஞ்சுட்டாங்க. கல்யாண பந்தியில அப்பளம் கட்டதெல்லாம் வீடியோ எடுத்துட்டாங்க சார். நான் சொல்ற வரைக்கும் யாரும் பச்சை தண்ணி குடிக்க கூடாது. இங்க இருந்து ஒருத்தர் ஒரு அங்க போய் பாலி லாங்குவேஜ் கத்துக்க
How are you in Bali?
அவர் கெட்டி மேல சொல்றது கூட காதுல வாங்காம அப்படி ஒரு பேச்சு பேசிக்கிறாங்க. போடாத மோதிரத்தை தேட சொன்னா எங்க போய் தேடுறது?
புயல் காத்துல புளியா மரம் ஆடுற மாதிரிலாம் ஆடுறாங்க அவங்க. பசங்க கூட கான்டாக்டே இல்லைங்க, பொண்ணுங்க கூட மட்டும் தான் பேச வரான். டிஜே வேலையை வந்து மாப்பிள்ளை பார்த்தா மாப்பிள்ளை வேலையை யார் பாக்குறது? புதருல உட்கார வச்சு போட்டோ ஷூட்டுன்னு கூட்டு போயிட்டு இப்ப இப்படி போட்டு காமிக்கிறாருங்க.
அவங்கள உண்மையா லவ் பண்ணதுனால சரி அவங்கள நம்பி நான்.
உண்மையா லவ் பண்ணா புதருக்குள்ள போகணும்.
அவங்க தான் டான்ஸ் ஸ்டெப் போட்டு பிராக்டிஸ் பண்ணுகிறாங்க. ஆனா ஏன் நிலைமை, போட்ட மேக்கப் மொத்தத்தையும் ஒரே செயின்ல காலி பண்ணிட்டாங்க. வீடியோட கடைசிக்கு வந்துட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் டாடா.